சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகமும் பரணியும் வந்து வெங்கடேஷ் தேடிட்டு அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்து தேடி பார்த்துட்டு இருக்கும்போது வெங்கடேஷ் வந்து அங்கேருந்து தப்பிச்சு போகவும் அப்போ வந்து சண்முகமும் பரணியும் அவங்க பின்னாடியே ஓடுறாங்க. ஆனால் வெங்கடேஷ் வந்து பார்த்தோம்னா கரெக்டாக குரு வரக்கூடிய இடத்துல, அதாவது குரு காரை கொண்டுட்டு வராங்க. அப்போது அவங்க வந்து வெங்கடேஷை வந்து அவங்க காப்பாற்றி தன்னுடைய காரில் உட்கார வச்சிருந்தாங்க குரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா குரு வந்து வைஜெயந்தி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. வெங்கடேஷ் இப்போ வந்து நம்மக்கிட்ட தான் இருக்கிறா, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கவும் வெங்கடேஷ் என்னைக்கு இருந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்க தான் செய்வான், அதனால அவன் கதையை முடிச்சிரு அப்படின்னு சொல்லும் போது உடனே குருவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா சண்முகம் வந்து பரணி கிட்ட சொல்றாங்க, இப்போ அவன் எங்க போனாலும் தெரியலையே, அவனை எப்படியாவது கையங்களமா பிடிச்சாதான் அறிவழகனை வந்து நம்ம வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து வெங்கடேஷ் வந்து பார்த்தோம்னா முத்துப்பாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க. முத்துப்பாண்டி நீ உடனே இங்க வா அப்படின்னு சொல்லும் போது அப்போ முத்துப்பாண்டி அங்கே வராங்க. என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது, அதாவது வெங்கடேஷ் வந்து அவன் வீட்டில இருந்து எப்படியாவது நம்ம கண்டுபிடிச்சிடான்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம், ஆனால் எங்கிட்ட இருந்து தப்பிச்சு போயிட்டான், அவன் இந்த ஏரியாக்குள்ள தான் அவன் சுத்தினான், ஆனால் வந்து அவன் ஏதோ கார்ல அவனை வந்து யாராவது காப்பாத்திருப்பாங்கன்னு தோணுது, ஏன்னா அந்த இடத்துல ஃபுல்லாக நாங்கள் தேடியாச்சுது, எங்கேயுமே காணலை, அதனால அவனை யாரோ தான் வந்து அவனை காப்பாத்திருக்கணும், அதனால எல்லா காரையும் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது உடனே முத்துப்பாண்டியும் பார்த்தோம்னா அவங்க வந்து எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி சொல்றாங்க. அதாவது செக் போஸ்ட்ல வரக்கூடிய கார் எல்லாத்தையுமே வந்து செக் பண்ண அனுப்புங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அதே மாதிரிக்கு முத்துப்பாண்டியும் தனிப்பட்ட விஷயத்துல அவங்களும் வெங்கடேஷை தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சண்முகமும் தேடி அலைஞ்சிட்டு இருக்கும்போது அப்போ வெங்கடேஷ் வந்து குரு வந்து அவங்க கார்ல உட்கார வச்சு, இங்க பாரு, நீ வந்து சண்முகம் கண்ணை பட்டுட்டேன்னா அவ்வளவுதான், உன் கதையை அவன் முடிச்சு போடுவான், அதனால அது வரைக்கும் நீ கொஞ்ச நாள் வந்து தலைமறைவா நீ இருக்கணும், நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லவும் வெங்கடேஷும் வந்து குரு சொல்றதை நம்பி அவங்க கூட போறாங்க. அப்ப முத்துப்பாண்டி வந்து ஒவ்வொரு காரையும் செக் பண்ணிட்டு இருக்கிறத குரு வந்து பாக்குறாங்க. ஐயோ வெங்கடேஷ் இப்ப நம்ம கார்ல இருக்கிறான், இப்ப முத்துப்பாண்டி மட்டும் பார்த்துட்டோம்னா அவ்வளவுதான், நம்ம நினைச்சது எல்லாமே நடக்காம போயிடும், அப்புறம் வைஜெயந்தி மேடத்துக்கு யார் பதில் சொல்றது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து குரு வந்து சொல்றாங்க, எங்க பாரு வெங்கடேஷ், நம்ம வந்து அவங்ககிட்ட மாட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது இப்போ என்ன பண்றதுக்கு சார் அப்படிங்கிறாங்க. சரி காரை ஒரு இடத்துல வந்து ஓரம் கட்டிட்டு நம்ம நடந்தே இந்த இதுக்குள்ள போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் அழைச்சிக்கிட்டு அவங்க அந்த இடத்துக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சண்முகமும் முத்துப்பாண்டியும் ஒவ்வொரு இடத்துலயும் அவங்க தேடிட்டு இருக்கிறாங்க. ஆனா எப்படியோ வந்து குரு வந்து வெங்கடேஷ் அழைச்சிக்கிட்டு அவங்க வைஜெயந்தி சொன்ன இடத்துக்கு அவங்க வந்துருந்தாங்க. வந்ததுமே வந்து வெங்கடேஷ் வந்து சொல்றாங்க, இங்க பாரு நீ வெளியே எங்கேயும் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா குரு வந்து வைஜெயந்திக்கு ஃபோன் பண்றாங்க. மேடம் நம்ம சொன்ன இடத்துக்கே வந்து அவனை அழைச்சிட்டு வந்துட்டேன், அது மட்டும் இல்லாம முத்துப்பாண்டி வந்து இப்படி வெங்கடேஷை ஒவ்வொரு இடத்துலயும் அவன் தேடிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லும் போது உடனே வைஜெயந்தி சொல்றாங்க, நல்ல வேலையா நீ வந்து நம்ம சொன்ன மாதிரிக்கு அந்த இடத்துக்கு வந்து அவனை அழைச்சிட்டு வந்துட்ட, அவனுடைய கதையை எவ்வளவு சீக்கிரமா முடிக்கணுமோ அவ்வளவு சீக்கிரம் முடி, வெங்கடேஷ் மட்டும் அவன் கையில மாட்டிக்கிட்டான்னா அவ்வளவுதான், அப்புறமா நம்மளும் மாட்டிக்க வேண்டியதா இருக்கும் அப்படிங்கும்போது சரிதான் மேடம் நீங்க சொன்ன மாதிரிக்கே செஞ்சிருது அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வெங்கடேஷ் தான் காட்டுறாங்க.
வெங்கடேஷுக்கு வந்து அவங்க அம்மா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. வெங்கடேஷ் நீ எங்கடா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து ஃபோன் பண்ணவும், அம்மா நான் பத்திரமான ஒரு இடத்துல தான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற, நீ எங்கே இருக்கிற, உன்னை தேடி சண்முகமும் பரணியும் வந்தாங்களே, என்னாச்சுது, அவங்ககிட்ட அகப்பட்டுக்கிட்டியான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா நான் அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சிட்டம்மா அப்படிங்கிறாங்க. சரி வெங்கடேஷ் நீ இப்போ எங்கே இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படி பேசிட்டு இருக்கும்போது அங்கே குரு வந்துருந்தாங்க. வந்ததுமே வெங்கடேஷ் ஃபோன் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே ஃபோனை வந்து அவங்க கட் பண்ணியிருந்தாங்க. எதுக்கு இப்போ நீ ஃபோன் பண்ணு அப்படிங்கும்போது, என்ன சார் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நான் எங்கள் அம்மா கிட்ட தானே ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இங்க பாரு, நீ உங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணிட்டு இருந்தாலும் கூட இப்போ உன்னை வந்து தேடிக்கிட்டு இருக்கிறாங்க முத்துப்பாண்டியும் சண்முகமும் சேர்ந்து. அதனால நீ பேசிட்டு இருந்தாக்கி அந்த சிக்னலை வச்சு நீ இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா, இது கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷை போட்டு திட்டவும் உடனே வெங்கடேஷ் வந்து என்ன மன்னிச்சிருங்க சார் அப்படிங்கிறாங்க. சரி நீ ஃபோனை வந்து அதாவது சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிரு அப்படின்னு சொல்லவும், இல்லைன்னா அந்த சிக்னலை வச்சு அவங்க கண்டுபிடிச்சு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லும் போது வெங்கடேஷ் சரின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா குரு வந்து வெங்கடேஷுக்கு சாப்பாடுலாம் வாங்கி கொடுக்குறாங்க. வெங்கடேஷும் சாப்பிட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து அந்த நிறைய பேர் ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க. அவங்கள தனியாக அழைச்சிக்கிட்டு குரு வந்து கூட்டிட்டு போறாங்க. இங்க பாரு, வெங்கடேஷோட கதையை ராத்திரியோட ராத்திரி முடிச்சிடணும் அப்படிங்கிறாங்க. இதை வந்து வெங்கடேஷ் வந்து கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது, இவனை நம்பி நம்ம அவங்க வந்ததுக்கு நம்மளோட கதையை முடிக்கிறதுக்காக தான் இவன் நம்மளை அழைச்சிட்டு வந்திருக்கிறானா, ஐயோ இப்போ இவங்ககிட்ட இருந்து எப்படியா தப்பிச்சு போயிடணுமே, இவங்ககிட்ட மட்டும் நம்ம மாட்டிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம கதையை முடிச்சிருவோம் போலுக்கு, அதனாலதான் இவன் நம்மளை இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறான், இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் வந்து குரு கிட்ட இருந்து அப்படியே நைஸாக அவங்க வந்து தப்பிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா குரு வந்து அங்கே வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது வெங்கடேஷை காணல, அவன் இங்கே தானே இருந்தான் அப்படின்னு சொல்லும் போது, இங்கே தான் சார் அவன் சாப்பிட்டுட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லவும் உடனே எங்கே போயிட்டான் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது குருவுக்கு சந்தேகம் வந்துடுது. ஒருவேளை நம்ம பேசுனதை வெங்கடேஷ் கேட்டிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் வருவோம். டே அவனை விட்டுறாதீங்கடா, அவன் எங்கே இருந்தாலும் சரிதான் கண்டுபிடிச்சு அழைச்சிட்டு வாங்க, இல்லை அவனோட கதையை முடிச்சிட்டாலும் சரிதான் அப்படிங்கவும் ஆள் ஆளுக்கு வெங்கடேஷை வந்து தேட ஆரம்பிச்சிருந்தாங்க. வெங்கடேஷும் அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. ஐயோ இவங்கிட்ட மட்டும் நம்ம மாட்டிடக்கூடாது, இவன் நம்மளை காப்பாற்றுவான்னு சொல்லி தானே நம்ம இங்கே வந்தோம், ஆனால் இவன் என்னன்னா நம்ம கதையை முடிக்கிறதுக்காக நம்மளை ஏமாற்றி இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கிறானே, இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்து பார்த்தோம்னா வெங்கடேஷ் வந்து அவங்ககிட்ட தப்பிச்சு வந்து அவங்க ஓடிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்க்கும்போது முத்துப்பாண்டியை தான் காட்டுறாங்க. முத்துப்பாண்டி வந்து ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கவும் அப்போ வெங்கடேஷ் வந்து பக்கத்தில் வந்துருந்தாங்க. பக்கத்தில் வந்து முத்துப்பாண்டியை கூப்பிடுறதுக்காக வரும்போது அடுத்து பார்த்தோம்னா குருவும் அவங்க ஆட்களும் வந்துருந்தாங்க. ஐயோ இப்போ முத்துப்பாண்டி பக்கத்தில் தானே நிற்கிறாரு, பக்கத்துல சண்முகமும் வந்துட்டான், இப்போ அவங்ககிட்ட போனாக்கி நம்மளை காப்பாத்திடுவாங்க, ஆனால் இவனுக்கிட்ட மாட்டிக்கிட்டாக்கி நம்ம கதையை முடிச்சு போடுவானுங்க, இப்போ எப்படியாவது அவங்க கிட்ட போகணுமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து வெங்கடேஷ் வந்து ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா குருவும் அவங்க ஆட்களும் வந்து வெங்கடேஷை தேடிக்கிட்டு இருக்கவும் அப்போ முத்துப்பாண்டியும் சண்முகமும் வந்து அவங்களும் வந்து தேடிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு உடனே குருவிட்ட வந்து அவங்க ஆட்கள் வந்து சொல்றாங்க, சார் அவங்க ரெண்டு பேரும் அங்கே தான் நின்றுட்டு இருக்கிறாங்க, அதனால வந்து வெங்கடேஷ் எங்கே போனான்னு தெரியல அப்படிங்கும்போது இப்போ என்ன பண்றதுக்கே தெரியல அப்படிங்கவும் அதெல்லாம் எனக்கு தெரியாது, எப்படியாவது வெங்கடேஷை கண்டுபிடிச்சு அவன் கதையை முடிச்சாகணும், வைஜெயந்தி மேடத்துக்கு மட்டும் அவன் தப்பிச்சு போன விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், நம்மளை வந்து திட்டி தீத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எப்படியாவது வெங்கடேசை நம்ம வந்து கையும் களவுமா பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குருவும் அவங்க ஆட்களும் வந்து தேடிட்டு இருக்கும்போது எங்க பார்த்தோம்னா வந்து வெங்கடேஷ் வந்து முத்துப்பாண்டி பக்கத்துல வந்து கூப்பிட ஆரம்பிச்சிருந்தாங்க. சார் என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு முத்துப்பாண்டி கூப்பிடவும் முத்துப்பாண்டி வந்து வெங்கடேஷை பார்த்துருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இவங்களுடைய குரல் கேட்டு அவங்க அதாவது குருவும் அவங்க ஆட்களும் பார்த்துருந்தாங்க. ஐயோ இவன் வந்து முத்துப்பாண்டிக்கிட்டே சண்முகத்துக்கிட்டேம்ல அவன் போயிட்டான், இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு குருவும் அவங்க ஆட்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ குரு வந்து அவன் அந்த நேரத்தில் வைஜெயந்தி வந்து ஃபோன் பண்றாங்க. குரு என்னாச்சுது, அவன் கதையை முடிச்சாச்சான்னு சொல்லி கேட்கும்போது இல்ல மேடம் இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிச்சிரும் அப்படின்னு அவங்க வந்து பொய் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வைஜெயந்திக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து முத்துப்பாண்டி சண்முகமும் அவங்க வெங்கடேஷை பார்த்ததுமே சண்முகம் அடிக்கிறதுக்காக போகும்போது முத்துப்பாண்டி வந்து தடுக்கிறாங்க. சண்முகம் நீ அடிக்காத, எதுனாலும் நாங்க விசாரிச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வெங்கடேஷ் வந்து சொல்றாங்க, சார் என்னை காப்பாத்துங்க, அந்த குரு வந்து என்னுடைய கதையை முடிக்கிறதுக்காக வந்திருக்கிறான், அவன் நல்லவன் நினைச்சு நான் அவன்கிட்ட போய் மாட்டிக்கிட்டேன், ஆனா அவன் என் கதையை முடிக்கிறதுக்காக அழைச்சிட்டு போனான் அப்படிங்கவும், என்னது குரு சார் வந்து உன் கதையை முடிக்கிறதுக்காக உன்னை அழைச்சிட்டு போனாரா, என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா அவங்க சண்முகத்தை வந்து அழைச்சிட்டு போறாங்க. அப்ப சண்முகம் சொல்றாங்க, ஆமா நான் உயிரோட இருந்தாக்கி அவங்கள பத்தி எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு என் கதையை முடிக்கிறதுக்காக என்னை அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க, ஆனா இது தெரியாம நானும் அவங்க கூட போயிருக்கிறேன் அப்படிங்கும்போது எதுக்காக உன் கதையை அவங்க முடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமா சார் மாலதி பத்தி தான் எனக்கு தெரியும்ல அப்படிங்கும்போது, ஆமா மாலதிக்கும் உனக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதாவது மாலதி நானும் சேர்ந்து தான் ரத்னாவோட கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக பிளான் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே சண்முகம் அடிக்கிறதுக்காக வரும்போது உடனே வந்து முத்துப்பாண்டி தடுக்கிறாங்க. சண்முகம் நீ கொஞ்சம் அமைதியாரு, அவன் இப்போ தான் உண்மை சொல்லிட்டு இருக்கிறான், நீ வந்து இப்போ வந்து ஏதாவது பேசி தடுத்து நிறுத்திடாத, அதனால நீ கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படிங்கவும், அம்மா மாலதிக்கு என்ன ஆச்சுது, எதுக்காக மாலதி வந்து இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை முடிஞ்சது, அதுக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லவும் அப்போ வெங்கடேஷ் வந்து ஒவ்வொரு உண்மையா சொல்றதுக்காக வராங்க. வெங்கடேஷ் வந்து எல்லாத்துக்குமே வைஜெயந்தி தான் காரணம் அப்படின்னு உண்மையை சொல்லுவாங்களா இல்லையான்னு பார்க்கலாம்.